ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஆறாவது ஸ்லோகம். சுகம் த்விதானின் த்ரிவிதம் ஸ்ருணு மே பரதர்ஷப அபியாசாத் ரமதே யத்ர துக்கம் அந்தஞ்ச நிகச்சதி. சுகம் த்விதானின் த்ரிவிதம் ஸ்ருணு மே பரதர்ஷப அபியாசாத் ரமதே யத்ர துக்கம் அந்தஞ்ச நிகச்சதி. இந்த ஸ்லோகத்திலேருந்து அடுத்த மூணு ஸ்லோகத்துக்கு பெருமாள் வந்து சுகம் எப்படி மூன்று வகைப்படும், ஒருவருடைய மனநிலைக்கு ஏற்ப சுகம் எப்படி மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்றார். முன்னாடி உள்ள மூணு ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்? மூன்று விதமான குணாதிசயங்கள். திடம், திருதி. திருத்தின்னு சொன்னா திடம். அந்த திடம் என்னது? தாமசமான திடம் எது, ராஜசமான திடம் எது, சாத்விகமான திடம் எது? எது ராஜசம்? எதெல்லாம் பயனை விரும்பாமல் செய்கின்ற செயலை மட்டுமே செய்ய வேண்டும், அதில் என்ன ஈடுபாடோடு செய்யணும், அந்த கர்த்தவியம் விசுவாசமாக இருக்கணும் அப்படின்னா அதுபோல திடம் வந்து சாத்விகம். அப்புறம் திருப்தியா, எந்த திடத்தினால் அறம்பொருள் இன்பம் காக்கப்படுகின்றதோ, ஆழ்ந்த பற்றினால் என்ன பிரசங்கேனது அப்படின்னு சொல்றாருல, ஆழ்ந்த பற்றினால் பலாகாங்ஷி பலனை விரும்புவதாக ஆகின்றதோ அத்தகைய திருதி என்னது ராஜசி அப்படின்னு சொன்னார். அடுத்தது தூக்கத்தை விடுறதில்ல, துயரத்தை பண்ணிக்கிறான், எது எல்லாம் மனக்குழப்பத்தை கொடுக்கிறது, அப்புறம் எது கர்வத்தை கொடுக்கிறது, ந விமுஞ்சதி, இது எதையும் விடுவதற்கு மனமே இல்லையோ அத்தகைய திடம் தாமசம். அதாவது இந்த எதை விடுவதற்கு மனமில்லையோ அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னமே சென்ற ஸ்லோகத்தில், அது என்னது? எல்லா விதமான கெட்ட பழக்கங்கள். சிலதெல்லாம் நம்மளுக்கு விடுறதுக்கே மனசு இல்லை, அது எப்படி இதெல்லாம் சாப்பிடாம இருக்கிறது, அது எப்படி இந்த மாதிரி துணிமணிலாம் போட்டுக்காமல் இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறோம். ட்ரைவியல் திங்ஸ் தான். பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னால் என்னென்ன பல பலன்னு திருமணட்டுண்டு பெருமாளை சேவிக்கிறதுக்கு கோவிலுக்கு போனோம் அப்படின்னா பெருமாளுக்கு திருமணிட்டு போகிறதுக்கே மனம் இல்லை, அதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னு. அது நல்ல வேலை தான். பிராமணனாக இருந்தால் அவனவனுக்கு என்ன சின்னம் இருக்கோ அந்த என்ன பண்ணணும், அதை அணிந்து கொண்டு கோவிலுக்கு போய் பெருமாளை சேவிக்கணும். தினமே ரெண்டு வேளையுமே இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டால் அது நம்மளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் போல் அமையும். இது நம்மளுக்கு தெரியாமல் இருக்குது. இது வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் இந்த கருத்து இல்லை, பெண் பசங்களும் இன்றைக்கி இருக்கிற நேரத்தில் என்ன பண்ணுறோம், சிலவாளுக்கு நெத்திக்கிட்டுக்கவே பிடிக்கல, சிலவாளுக்கு தலைவாரிக்கவே பிடிக்கல அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் என்னது? இந்த விடக்கூடாதது, அதாவது இதையெல்லாம் விடுவதற்கு முடியவில்லை, இதை செய்வதற்கு மனமில்லை அப்படின்னு சொல்கிறோமோ அதுபோல ந விமுஞ்சதி இத்தகைய தேவையில்லாத பழக்கங்களை விடுவதில்லையோ அது அதுபோல திருதி, அதில் ஒரு உறுதி இருக்கே அது தாமசம்னு சொல்லி கொடுத்தார் போன ஸ்லோகத்து வரைக்கும். இந்த ஸ்லோகத்திலேருந்து எதெல்லாம் சுகம், எந்த விதமான சுகத்தில் எது என்ன மூன்று வகைப்படும், அது சாத்விகமான சுகம், ராஜசமான சுகம், தாமசமான சுகம், அதை பற்றி இந்த ஸ்லோகத்திலேருந்து சொல்லி கொடுக்க போகிறார். அதாவது அடுத்த ஸ்லோகத்திலேருந்து. அப்போது பரதரிஷப பாரதரேரே அப்படின்னு சொன்ன அர்ஜுனனை கூப்பிட்டு இதானியும் இப்பொழுதிலிருந்து சுகம் சுகமும் த்ரிவிதம் மூன்று வகையாக உள்ளதை என்னிடம் கேள், நான் சொல்லுகிறேன், நான் சொல்லிக் கொடுக்கிறேன் அப்படின்னு பெருமாள் சொல்றார். எத்திர எதில் அபியாசத்தால், அபியாசத்து அபியாசாத் என்னென்ன பழக்கம், எதெல்லாம் தொடர்ந்து செய்யணுமோ அதை நம்ம தொடர்ந்து செய்துட்டே இருக்கோம், அதனால ஒரு சந்தோஷம் வருது. அதே நேரத்தில் ஆனந்தம் அடைகின்றானோ ரமதே அபியாசாத் ரமதே பழக்கத்தினால் ஆனந்தம் அடைகின்றாரோ அவ்வாறே துக்காந்தாஞ்ச துக்கம் அந்தம் ச துன்பத்தை முடிவையும் எய்துகின்றானோ அதெல்லாம் என்னது, எதெல்லாம் மூன்று விதமான சுகம் என்னது, மூன்று விதமான துக்கங்கள் என்ன அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்திலேருந்து சொல்லி கொடுக்க போறார். அடுத்த ஸ்லோகத்தில் அதை தனியாகவே பார்க்கலாம். அதனால தான் பழக்கத்தால் ரமதே என்ன ஆனந்தம், ப பழக்கத்தால் துன்பத்தின் முடிவை நிகச்சதி எய்துகின்றானோ அத்தகையவற்றை குறித்து அடுத்த ஸ்லோகத்திலேருந்து பா சொல்லித்தரேன் அப்படின்னு பெருமாள் சொல்றார். நம்மளும் அடுத்த ஸ்லோகத்திலேருந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலாக இருக்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.